ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 40வது ஸ்லோகம். ந ததஸ்தி பிருதிவ்யாம் வா திவி தேவேஷு வா புனஹ சத்வம் பிரகிருதிஜைர்முக்தம் யதேபி ஸ்யாஸ்திரிபிர்குணைः. ந ததஸ்தி பிருதிவ்யாம் வா திவி தேவேஷு வா புனஹ சத்வம் பிரகிருதிஜைர்முக்தம் யதேபி ஸ்யாத் த்ரிபிர்குணைः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். போன ஸ்லோகம் வரைக்கும் என்ன சொல்லி கொடுத்தார்? தாமசமான சுகம், ராஜசமான சுகம், அப்புறம் சோம்பல், ஆலசியம், அப்புறம் தூக்கம், அதிலோட இருக்கிற உத்போதம், அதிலேயே இருக்கிறவாளுக்கு, அதாவது ஆலசிய பிரமாதோத்தம் அப்படின்னா தூக்கம், சோம்பல், மதீனம் இவற்றினால் ஏற்படக்கூடிய ஒரு சுகம் என்ன பண்ணும்? அது என்ன பண்ணும்? முடிவில் தன் அறிவையே மயக்கும் அத்தகைய சுகம் தாமசமானது அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன பண்ணிருக்கார்? பிரகிருதி ஜெய்ஹி, பிரகிருதியில் பிறந்த மூன்று குணம், திரிபிர் குணைஹி. இப்போ ஏற்கனவே சத்துவம் ரஜஸ் தமஸ் அப்படின்ற அந்த மூணு குணத்தில் அந்த மூணு அடிப்படையில் தூக்கம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, அப்புறம் நடந்துக்கிற விதம், பேசுகிற பேச்சு, செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு எல்லாவற்றிலும் இந்த மூன்று குணங்களின் அடிப்படையில் நிறைய செயல்கள் செய்யப்படுகிறது. சுகமானாலும் மூன்று விதமான சுகம், சத்துவம் ரஜஸ் தமசு. துக்கமானாலும் மூன்று விதமான துக்கம், சத்துவம் ரஜசு தமசு. அதுக்கப்புறம் அறிவு அப்படின்னு சொன்னாலும் மூன்று விதமான அறிவு, சத்துவம் ரஜசு தமசு அப்படின்னு மூன்று விதமான சொல்றார். அந்த எல்லா விதத்துலையும் மூன்று மூன்று விதமாக நம்ம பார்த்த பொழுது திரிபிர்குணைஹி என்னது? பிரகிருதியில் பிறந்த மூன்று விதமான குணங்கள், இது எல்லாமே உண்டு, இதில் மாறுபாடு இல்லை. பிரகிருதியில் சத்துவம் ரஜஸ் தமஸ் எல்லாம் உண்டு. நம்ம எதை அனுஷ்டிக்கணும், எதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம இந்த 10 ஸ்லோகம் 15 ஸ்லோகம் பார்த்துருக்கோம் அப்படின்னா எல்லா சத்துவ ரஜஸ் இருக்க அந்த சத்துவமான குணங்களுக்கு இருக்கிற அடிப்படை என்ன, சத்துவமான மனசு, சத்துவமான அறிவு, சத்துவமான குணம், சத்துவமான பேச்சு அப்படின்னா அந்த ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் பார்த்தா எல்லா சத்துவமும் நன்னா தான் இருக்குது, நம்மளுக்கே இருக்கலாமா அப்படின்னு தோணுறதுன்னு வைங்க. அப்போ பெருமாள் அதையே சொல்கிறார், மூன்று குணங்களினின்றும் முக்தம் சியாத் விடுபட்டதாய் உள்ளதோ, தத் சத்வம் அத்தகைய பொருள் பிருத்திவ்யாம் புனகா திவி தேவேஷுவா அப்படின்னு அந்த மாதிரி இருக்கே. இதுலேருந்து சத்தம் ரஜஸ் தமஸில் மாட்டிக்காத ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் எங்கே இல்லை? பிருத்திவியில், இந்த பூ உலகத்தில் இல்லை. அப்புறம் திவி தேவேஷுவா வானுலகத்தில் தேவர்களிடத்தும் இல்லை. ந தஸ்தி ந அஸ்தி இல்லவே இல்லை, அங்கேயும் இல்லை. அதனால் ஒரு சத்துவகுணம் மட்டுமே மேலோங்கி இருக்கிற மாதிரியோ இல்லை ரஜோகுணம் மட்டுமே மேலோங்கி இருக்கிற மாதிரியோ இருக்கிற எந்த அதுபோல ஒன்று எந்த இந்த மூன்று உலகத்திலும் இல்லை, ஈரேழு 14 லோகத்திலும் இல்லை, வானுலகத்திலும் இல்லை, தேவர் உலகத்திலும் இல்லை, பிருத்திவியிலும் இல்லை. அதனால் எப்படி இருக்கணும்? பிருத்திஜைஹி பிரகிருதி ஜெய்ஹி பிரகிருதியில் பிறந்த மூன்று குணங்களும் என்ன அதுலேருந்து விடுபட்டதாக இருக்கிற ஒரு பொருள் இந்த மூன்று உலகத்திலும் இல்லை, தேவலோகத்திலும் இல்லை, 14 லோகத்திலும். கடித கடனா சாமர்த்தியமாக பெருமாள் எல்லா இடத்துலையும் போயிட்டு வருவார். அந்த மாதிரி சாமர்த்தியம் எங்கேயும் இருப்பார். எல்லா இடத்துலையும் என்ன விரிந்து பறந்து கண்ணுக்கு தெரியாமல் சூக்ஷ்மமாகவும் இருப்பார், ஸ்தூல சரீரத்துலையும் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால், அதுபோல் கரந்த செல் இடந்தோறும் இடந்திகள் பொருள் தோறும் பறந்து எங்கும் நிறைந்துள்ளன். அந்த சுவாமியோட நிறைவு இருக்கே, நிறைவாக இருக்கிற தன்மை அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதில் சில மேலோங்கி இருக்கிற குணத்து மூலமாக பார்க்கலான்னா அது இங்கே இருக்கா, பிரகிருதியில் இருக்கா? இல்லை, பிரகிருதியில் இல்லை, வானுலகத்தில் இல்லை, தேவர் உலகத்திலும் இல்லை. அதனால் அதை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்க போகிறார். ஏன்னு சொன்னால் இந்த யாருக்கு எது போல குணம் இயற்கையாகவே வரும் அப்படின்னு வரப்போகிற குணத்தில் இருக்கிற சிறப்பை பற்றியும், யாருக்கு எது இயற்கையாகவே அமையும் அப்படின்றதையும் அடுத்து வர ஸ்லோகத்தில் சொல்லித்தரப்போகிறார். நம்ம அது என்னன்னு கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.